அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஸஹருடைய நேரத்தில் நம்ம ஓதிக்கொள்ள வேண்டிய மகத்துவமான ஒரு சூறாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரமலானில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிடங்களுமே நமக்கு பரக்கத் வாய்ந்தது தான். அந்த நேரத்தில் நம்ம ஒரு அமல் செஞ்சால் அல்லாஹ் தஆலா மகிழ்ச்சியோட நமக்கு இருபத்தி ஏழு மடங்கு அதிகமான நற்கூலியை கொடுக்குறான். இன்னும் திருக்குரானில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்திற்குமே நமக்கு ஏராளமான நன்மைகளை அல்லாஹ் கொடுக்குறான் எப்போவுமே மற்ற காலங்கள்லேயே. அதிலும் நம்ம இந்த ரமலான் மாதத்தில் ஒரு சூறாவை நம்ம ஓதுறது அப்படிங்கிறது எண்ணிலடங்காத நன்மையை அல்லாஹ் கொடுப்பான். எப்போதும் கொடுக்கறத விடவும் இருபத்தி ஏழு மடங்கு அதிகமான நற்கூலி கிடைக்குது ஒவ்வொரு எழுத்திற்கும். இன்னும் நமது தேவைகளை நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்கறதுக்கு நம்ம திருக்குரான்லேருந்து ஒரு சூறாவை தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப நமக்கு பலமான ஒரு அமலாக இருக்கும். அப்படி நாம் நம்முடைய தேவைகளை கேட்பதற்கு நாம் அவசியமாக ஓதிக்கொள்ள வேண்டிய ஒரு சின்ன சூறாவை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த சூறாவுக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இன்றைக்கே நம்ம துஆக்கள் வெகு விரைவாக கபூல் ஆகணும். அதாவது ஒரு பெரிய நாட்டம் இருக்குது, எனக்கு இது வாழ்க்கையில் நடந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும், கொஞ்சம் நிம்மதியாக இருப்போம், கொஞ்சம் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், சுவாரஸ்யமாக இருக்கும், ரொம்ப விரும்பக்கூடிய வகையில் அமையும் அப்படிங்கிற ஒரு தேவை இருந்தது அப்படின்னா இந்த ஒரு அமலை நீங்கள் செய்து கொள்ளலாம். அதாவது இதை சஹருடைய நேரம், அதாவது தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் தான் நீங்கள் இதை செய்யணும். இன்ஷா அல்லாஹ் இது போல் நீங்கள் தொடர்ந்து ஏழு நாட்கள் செய்யணும். ஏழு நாளைக்கு பிறகு உங்களுடைய துஆக்கள் கபூலாக தொடங்கிடும். இப்போ அந்த அமல் என்ன, அந்த சூறா என்ன, அதை எத்தனை முறை ஓதணும், எப்படி ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் நீங்கள் அமர்ந்து நல்ல முறையில் ஒழு செஞ்சுக்கணும். அதற்கு பிறகு இந்த சூரா அலம் நஷ்ரஹ நீங்கள் ஏழு முறை ஓதணும். அதற்கு பிறகு இந்த ஒரு அல்லாஹினுடைய பெயரை நீங்கள் நூற்றி ஒரு முறை ஓதணும். அது என்ன பெயர் அப்படின்னா யா அல்லாஹூ யா ஃபத்தாஹு. யா ஃபத்தாஹ் அப்படின்னா வெற்றி அளிக்கக்கூடியவனே, அல்லாவே வெற்றி அளிக்கக்கூடியவனே அப்படின்ற இந்த திருநாமத்தை நூற்றி ஒரு முறை நீங்கள் ஓதணும். அதற்கு பிறகு உங்களுக்கு எந்த தேவை நடக்கணுமோ, எப்படிப்பட்ட துஆ கபூலாகணுமோ அதை பற்றி அல்லாஹ்விடத்தில் முறையிடுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பற்றி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் முறையிடுங்க. அதுவும் ஒரு அமல் தான், அதற்கும் உங்களுக்கு நற்கூலி உண்டு. அதற்கு பிறகு இதை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஏழு நாட்கள் இதே முறையில் ஒரு தேவைக்காக நீங்கள் நிய்யத்தை வச்சுக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் இந்த முறையில் ஏழு தஹஜத்துக்கு நீங்கள் ஓதி முடிச்சிங்க அப்படின்னா ஏழு நாள் இந்த அமலை நீங்கள் முடித்த பிறகு இதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் அதற்கு முன்பாக நீங்கள் ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய நாட்கள்லேயே உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகிற அறிகுறி உங்களுக்கு தெரியும். அதாவது இப்போது ஒரு வேலை விஷயமா நீங்கள் போகிறீங்க, அந்த வேலை உங்களுக்கு கிடைக்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்படுது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இது போல் ஒரு திருமண பேச்சுவார்த்தை நடந்துட்டுருக்கு, அது ஒரு நல்ல ஒரு சுமூகமான ஒரு பேச்சில் போயிட்டுருக்கு, இது போல் உங்களுக்கு எந்த தேவை இருக்குதோ அந்த தேவையில் உங்களுக்கு அதில் நல்ல செய்தி கிடைக்கும். அந்த சூரா தான் சூரா அலம் நஷ்ரஹ், சூரா இன்ஷிராஹ் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சூரா கொஞ்சம் சின்ன சூறா தான், நம்ம எல்லோருமே தொழுகையில் ஓதக்கூடிய ஒரு சிறிய சூறா தான். இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை நீங்கள் நம்பிக்கையோட நீங்கள் ஏழு முறை நான் சொல்லக்கூடிய இந்த முறையை நீங்கள் கடைப்பிடிச்சு நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் ஏழு நாட்களுக்கு பிறகு உங்களுடைய துவாவை கபூலாக்கி உங்களை நல்லா சந்தோஷமாக நிம்மதியாக வச்சுருப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த சூறாவை ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.